ஒரு வழியா இந்த சீரீஸ்ல Sanju samson ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு எப்படியோ இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டாருப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல சஞ்சு சாம்சனோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து India vs Zimbabwe T twenty சீரீஸ்ல கடைசி மேட்சை வந்து நம்ம வந்து விளையாண்டோம். நம்ம சீரீஸை வின் பண்ணா கூட ஜிம்பாப்வே வந்து இந்த மேட்ச்ல ஆறுதல் வெற்றியாவது அடைவாங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்லயே நம்ம இந்தியா வந்து ஜிம்பாப்வேவை நொறுக்கி தள்ளிட்டாங்கங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணோம். சரி, யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, போன மேட்ச்ல தான் ஜெய்ஸ்வால்னால செஞ்சுரி அடிக்க முடியல, இந்த மேட்ச்ல பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே சிக்கந்தர் ராசாவோட பால் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவர் அவுட் ஆனா என்னப்பா, அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அபிஷேக் சர்மாவே வந்த வேகத்துல வந்து நடை கட்டிட்டாருங்க. அவர் போனதுக்கு அப்புறம் சுப்மன் கில்லாவது விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாற்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே எங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரி ஆயிருமோன்னு நினைச்சோம். ஆனா Sanju samson இருந்துகிட்டு நான் இருக்க வரைக்கும் அதுக்கு அவசியமே இல்லப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அவர் கூட வந்து ரியான் பராகும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ நினைக்கும் போது ரியான் பராக் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் Sanju samson கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, கடைசியில வந்து சிவம் துபே வந்து மனுஷன் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் பயங்கர அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. சிக்ஸா அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தி ஏழு ரன் வந்து எடுத்தோம். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, பரவாயில்லப்பா இந்தியா இதுக்கு முன்னாடி விளையாண்ட அதிரடியான ஆட்டத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், ஓரளவுக்கு டீசென்டான டார்கெட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால ஜிம்பாப்வே வந்து இந்த மேட்சை நினைச்சா ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல ஜிம்பாப்வே வழக்கம் போல வந்து சொதப்பிட்டாங்க. நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்மளோட முகேஷ் குமாரை பத்தி சொல்லவே வேணாம். வழக்கம் போல வந்தவொடனே ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல மட்டும் இல்ல, அடுத்தடுத்த விக்கெட்டை நான் தான் எடுப்பேன்னு சொல்லி மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து அசத்திட்டு இருந்தாருங்க. அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சிவம் துபே வேற நான் மட்டும் விக்கெட் எடுக்காம இருப்பேனா, நானும் என்னோட பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவர் ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. இதனால இன்னைக்கு ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியலங்க, வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபத்தஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச் நம்ம இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா நாற்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு இன்னைக்கு மேட்ச் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு பேட்டிங்ல Sanju samson கொடுத்த இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல விக்கெட் பறி போனாலுமே கூட Sanju samson இருந்துட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஆட்டத்தை நான் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுதான் ஒரு முக்கியமான காரணமா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பவுலிங்லையும் நாங்க வந்து பட்டைய கலப்போம், ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் எடுப்போம்னு சொல்லி முகேஷ் குமார் வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் வந்து மூணு புள்ளி மூணு ஓவர் பவுலிங் போட்டு ரொம்ப கம்மியான ரன் விட்டு கொடுத்து ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாலு விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. இதனாலதான் இன்னைக்கு மேட்சை நம்ம இந்தியானால ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக இந்த சீரீஸை வந்து நாலுக்கு ஒன்று அப்படின்ற அடிப்படையில் வந்து வின் பண்ணிட்டோம். எப்படியோ நம்மளோட யங் டீம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு சூப்பரான வெற்றி வந்து அடைஞ்சிட்டாங்க. இனி அடுத்து ஸ்ரீலங்கா கூட என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.